திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகத்தின் 100வது படம் நவராத்திரி. அதை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சாவித்திரி, நாகேஷ் மற்றும் பலர். இசை KV Mahadevan, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள். தயாரிப்பு கதைவசனம் டைரக்ஷன் AP Nagarajan. இந்த படம் 1964இல் வெளியானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 9 வேடங்கள் நடித்துள்ளார். ஒரு கேரக்டருக்கும் மற்ற கேரக்டருக்கும் காட்சிக்கு காட்சி நடிக்கவும் நடக்கவும் பரிமாணங்களை காட்டி நடித்துள்ளார். நடிகர் திலகத்தின் நடிப்பை நன்றாக பயன்படுத்தியிருக்கிறார் AP Nagarajan அவர். இளைஞன், பணக்காரர், ரவுடி, தொழுநோயால் பாதிப்படைந்தவர், மருத்துவர், கூத்து கட்டுபவர், போலீஸ் அதிகாரி என ஒவ்வொரு விதமான கேரக்டரையும் பண்ணியிருப்பார். இந்த 9 வேடங்களுக்கும் விருதும் பதக்கங்களும் குவிந்தன. இந்த படம் AP Nagarajan அவர்களுக்கு 3வது படம். 1962இல் வடிவுக்கு வளைகாப்பு முதல் படம். 1963இல் குலமகள் ராதை இரண்டாவது படம். சிவாஜியிடமிருந்து வட்டி முதலமாக நடிப்பை பெற்றுவிட வேண்டும் என தீரா ஆசை கொண்டிருந்தாரோ என்னவோ, 1964இல் நவராத்திரியை படைத்தார். பின்னால் திருவிளையாடல், திருவருட்செல்வர், தில்லானா மோகனா போல் மாதிரியான காவியங்களை படைத்திட்ட AP Nagarajan Sivaji 100வது படமான நவராத்திரியை படைத்தார். கதைக்கு வருவோம். கல்லூரியில் படிக்கும் மாணவி உடன் படிக்கும் மாணவனை காதலிப்பார். இந்த சமயத்தில் பெண்ணின் தந்தை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்வார். மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருப்பார். இதை கேட்டு நொந்து போவார் மகள். ஆனால் தான் காதலிப்பவன் தான் மாப்பிள்ளையாக தன்னை பார்க்க வரப்போகிறான் என்பதை அறியாமல் வீட்டை விட்டு வெளியேறிவிடுவாள் மகள். 9 நாட்கள் ஒவ்வொரு மனிதர்களை சந்திக்கிறார். அந்த 9 இரவு தான் நவராத்திரியின் கதை. நடிகர் திலகத்தின் அற்புதம், இரக்கம், பயம், கோபம், சாந்தம், சிங்காரம், வெறுப்பு, வீரம், ஆனந்தம் என நவரசங்களையும் 9 வேளையும் பிரமாதமாக நடித்திருப்பார். 9 பேருக்கும் முகபாவனை, நடை, நடிப்பு அருமையாக நடித்திருப்பார். விவசாயி சிவாஜி வெள்ளேந்தி என்றால் ரவுடி சிவாஜி மிரட்டல், ஜமீன் சிவாஜி அடக்கம், தொழுநோய் சிவாஜி பரிதாபம் என்றால் கூத்துக்கார சிவாஜியோ பச்சாதாபம், போலீஸ் அதிகாரி சிவாஜியாக அதிகாரம். 9 கேரக்டர் சிவாஜி போட்டி என்றால் 10வது போட்டியாக சாவித்திரியும் சிவாஜியும் உண்டு இல்லை என்று நடிப்பில் போட்டி போட்டு நடிப்பார்கள். பாடல்கள் அனைத்தும் இனிமையான பாடல்கள். இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். சிவாஜி இந்த பாடலுக்கு சிவாஜி மிரள வைக்கிற விழிகள், போதையில் நடக்கிற வித்தையும் பார்த்தால் போதும், மிரண்டு தான் போவார்கள். அடுத்தது நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, சொல்லவா கதை சொல்லவா, பிறந்த கதை சொல்லவா, பெண்ணென்று பூமியில் வளர்ந்த கதை சொல்லவா. அடுத்தது போட்டது முளைச்சதடி கண்ணம்மா, அடுத்தது ராஜாஜி ராஜன் வந்தேனே நான் வந்தேனே என்ற இனிமையான பாடல்கள் நிறைந்த படம். இதே நாளில் சிவாஜி தேவிகா நடித்த BR Pantulu இயக்கிய முரடன் முத்து வெளியானது. AP Nagarajan படம் தான் 100வது படம் என்று பெருமைக்குரியது. சிவாஜி சாதனையின் பெரும் சாதனையாக நடித்த படம். இந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் 9 சிவாஜியும் ஒரே நேரத்தில் தோன்றி மணமக்களை வாழ்த்துவார்கள். அப்போது ஒவ்வொரு பிரேமிலும் நடிகர் திலகம் தன் பன்முக நடிப்பின் திறனை அசத்தியாக வெளிக்காட்டி நம்மையே அறியாமல் நம் உடல் சிலிர்த்து போகும்படி செய்து விடுவார். 100 நாட்களை தாண்டி ஓடிய நல்ல வசூல் தந்த படம் வெற்றி படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.